பரிசுத்தம் பேர உம்மண்டை வந்து நிற்கும் ஓர் பாவினா. பரிசுத்தம் பேர உம்மண்டை வந்து நிற்கும் ஓர் பாவினா. ஆட்கொண்டு நீதம் உம்மருள் தந்து கிருபையாய் வழி நடத்தும். என்னை ஆட்கொண்டு நீதம் உம்மருள் தந்து கிருபையாய் வழி நடத்தும். இதய கதவை திறந்தனே என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. இதய கதவை திறந்தேனே என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. வேலையீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. வேலையீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அனுதினமும் கிருஸ்த்துவுடன் தியான வேளைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய தியானத்திற்கான வேத வாசிப்பு சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை. தியானத்தின் தலைப்பு லெந்து நாட்கள். தேவனே, என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. சாம்பல் புதன் என்றழைக்கப்படும் நாள் தொடங்கி ஞாயிறு தினங்கள் தவிர்த்து பெரிய வெள்ளிக்கு முந்திய பரிசுத்த வாரம் உட்பட்ட காலப்பகுதியே லெந்து காலம் எனப்படுகிறது. முதல் மூன்று நூற்றாண்டு கிறிஸ்தவர்களினால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த பண்டிகை நாளுக்கு முன்பு மூன்று நாட்களாகவே இந்த லெந்து காலம் அனுசரிக்கப்பட்டு வந்தது. கிமு நூற்றி நாற்பது முதல் இருநூற்றி இரண்டாம் ஆண்டளவில் வாழ்ந்த இரேனியஸ் என்ற இறையியல் பேராசிரியர் இயேசு கிறிஸ்துவை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் எடுக்கும் முன்பாக தம்மை ஆராய்ந்து தமது பாவங்களை அறிக்கையிட்டு தம்மை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிப்பதற்காக இந்நாட்களை ஏற்படுத்தி கொண்டனர். ஆனால் அதன் பிற்பாடு இந்த லெந்து நாட்கள் நைசீன் என்று அழைக்கப்பட்ட மன்ற உறுப்பினரால் கிமு முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் நாற்பது நாட்களாக அதிகரிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். பின்னர் இதுவே திருச்சபைகளில் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று வரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. கிறிஸ்தவ வாழ்வு என்பது பாவத்தை அறிக்கை செய்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வதோடு நிறைவு பெறுவது இல்லை.
இதுவரை பாவத்திற்கு அடிமையாயிருந்தவன் இப்போது கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய ஆரம்பத்திற்குள் வருகிறான். அதாவது அவன் ஒரு புதிய சிருஷ்டியாகிறான். அதற்காக அவன் வேறு உலகில் வாழ முடியாது. பாவம் நிறைந்த இந்த உலகில்தான் தொடர்ந்தும் வாழ வேண்டும். அதனால் பாவ சோதனைகளை அவன் சந்தித்துதான் ஆக வேண்டும். விட்டு வந்த பாவமான வாழ்வில் திரும்பவும் விழுந்து விடாதபடி கிறிஸ்துவுக்குள் உறுதியாய் வளர வேண்டுமாயின் அவன் நித்தமும் தன்னை ஆராய்ந்து கிறிஸ்துவுக்குள் தன் நிலைமையை சோதித்தறிந்து தினமும் தன்னை தேவ சமூகத்தில் சுத்திகரித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அப்போது அவனுடைய உள்ளான மனுஷன் கிறிஸ்துவுக்குள் தினமும் புதுப்பிக்கப்பட்டு அவன் தன் ஆவிக்குரிய வாழ்விலே வளர்ச்சியடைகிறான். இந்த வளர்ச்சிக்கு இந்த லெந்து காலம் நமக்கு மிகவும் உதவுகிறது. நமக்குள்ளான ஒரு கட்டுப்பாட்டில் வளரவும் உள்ளான மனுஷன் பலப்படவும் இந்த லெந்து காலத்தில் நாம் செய்யும் ஜெபம், தியானம், உபவாசம் யாவும் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. சிலுவையை தியானிக்க தியானிக்க நம் உள்ளம் உண்மையாகவே உடைகிறது என்பதை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆகவே இந்நாட்களில் நமது முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் மெய்யான கீழ்ப்படிதலோடும் தேவனை தேட நம்மை ஒப்புவிப்போமாக. ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த லெந்து நாட்களை எங்களது ஆவிக்குரிய வாழ்வுக்கு நாங்கள் அதிக பயனுள்ளதாக்கிக் கொள்ளவும் நீர் எங்களை புதுப்பிக்கும்படியாகவும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆமென்.